பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலும் கூட உங்களை நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம், என்னை பலப்படுத்துகிறவர் கிறிஸ்து, அதாவது என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. உங்களை பலப்படுத்துகிறவர் கிறிஸ்து. அவரால் இன்றைக்கு நீங்க எல்லாவற்றையும் செய்ய அவர் உங்களுக்கு பலனை தருவார். அவருடைய பலன் உங்கள் பலவீனத்தில் உங்களுக்கு பூரணமாய் உண்டு. பிரியமானவர்களே, ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொரு சகோதரனுக்கும் சகோதரிக்கும் அவர் பரிசுத்தாவியை கொடுக்கப்பட்டிருக்கிறபடியால் அந்த பரிசுத்தாவியோட பலனால் இன்றைக்கு நீங்கள் எல்லாவற்றையும் செய்ய முடியும் என்று உங்களுக்குள் விசுவாசம் உண்டாகும்படி இந்த வார்த்தை இன்றைக்கு நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்கிறேன். எனக்கு அருமையானவர்களே, ஒரு வியாதியில் இருக்கிற மனிதன் அடிக்கடி அந்த வியாதி படுக்கையில் இருக்கும் பொழுது திருப்பி திருப்பி வியாதிக்கு மேல வியாதி வரும் பொழுது ஆனால் அவருடைய நம்பிக்கை குறைந்து போகலாம். ஆனால் நான் சொல்லுகிறேன், இந்த வார்த்தையை விசுவாசித்து நீங்கள் அறிக்கையிடுவீர்கள் என்றால் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார் இல்லையா, மத்தேயு பத்தொன்பது இருபத்தி ஆறுல சொல்லுகிறார் இல்லையா, தேவனால் மனிதனால் கூடாததெல்லாம் தேவனால் கூடும். எப்ப நீங்க இந்த வசனத்தை விசுவாசித்து அறிக்கையிடுகிறீர்களோ, உங்களால முடியாது, மருத்துவர்களால் முடியாததை என் தேவனால் எல்லாம் கூடும் என்று சொல்லியிருக்கிறார். அருமையானவர்களே, இயேசு அவர்களை பார்த்து மனிதனால் கூடாததுதான், உங்களால முடியாததாங்க, நீங்க அறிக்கையிட வேண்டியது உங்களோட வேலை. நீங்க வேத வசனத்தை விசுவாசத்தோடு இன்றைக்கு என்னை பலப்படுத்துகிறவர் மூலமாக என்னால் எல்லாவற்றையும் செய்ய முடியும், எனக்கு பலன் தருகிறவர் மூலமாக இதையெல்லாம் என்னால் செய்ய முடியும், என்னை பலப்படுத்துகிறவர் மூலமாக இவை எல்லாவற்றையும் செய்து செய்து முடித்தவளாய் நிற்கவும் எனக்கு எனக்கு தேவன் பரிசுத்தாவினை கொடுத்திருக்கிறார், இல்ல வல்லமையை கொடுத்திருக்கிறார் என்று சொல்லி விசுவாசத்தோடு அறிக்கையிடுவீர்கள் என்றால் பாருங்கள், ரோமர் எட்டு முப்பத்தொன்னு இதுதான் சொல்லுது. இவைகளை நாம் என்ன சொல்லுவோம்? தேவன் நமக்கு துணையா இருக்கிறார். அவர் நமக்கு நம்மோடு இருக்கும்போது நமக்கு விரோதமா எதிராக இருக்கிறவன் யார்? நமக்கு விரோதமா எழும்புகிற எந்த ஆயுதமும் வாய்க்காமல் போகும் என்று தேவனாய் கர்த்தர் சொல்லுகிறார். அருமையானவர்களே, தேவனாகிய கர்த்தர் இந்த அதிகாரங்கள் எல்லாம் உங்களுக்கும் எனக்கு தான் கொடுத்திருக்குது. கிறிஸ்து இயேசுவின் மூலமாக தேவன் மீது நாம் வைத்திருக்கிற நம்பிக்கை நிமித்தமாக நிச்சயமாக இன்றைக்கு நீங்கள் அவரால் ஒரு சேனைக்குள் பாய்வீர்கள், அவரால் ஒரு மதிலை தாண்டுவீர்கள். பிரியமானவர்களே, உங்களால் எல்லாவற்றையும் செய்ய முடியும் என்று உங்கள் வாயினால் அறிக்கையிட வேண்டும். யார் பலவீனப்பட்டிருக்கிறீங்களோ நீங்க உங்க வாயினால் அறிக்கையிடுங்க. இந்த வியாதி படுக்கை எடுத்து போட்டுட்டு நான் இன்னைக்கு வேலை செய்வேன், இப்படி தலைவலியோடு இருக்க மாட்டேன், வயிற்று வலியோட படுத்திருக்க மாட்டேன், கால் வலியோட இருக்க மாட்டேன். ஏன்னா இது எல்லாவற்றையும் செய்து முடி இவை எல்லாவற்றிலிருந்தும் என்னை விடுதலையாக்கி என்னுடைய எல்லா வேலைகளையும் செய்ய வைக்க போகிறேன் கர்த்தர். அவருடைய கரம் என்னோடு கூட இருக்கிறது. அவருடைய பலன் எனக்குள்ள இப்ப வந்துருச்சு. இந்த வார்த்தையை அறிக்கையிட்ட பொழுது நான் அறிக்கையிட்டது விசுவாச வார்த்தைகள், வேத வசனம், ஆவியும் ஜீவனுள்ளதை அறிக்கையிட்டிருக்கிறேன். நிச்சயமா நான் இப்பொழுதே பலனை பெற்றுக்கொண்டேன் என்று சொல்லி விசுவாசத்தை அறிக்கையிடுவீர்களா? கர்த்தர் உங்களை பலப்படுத்துகிறவர், அவரால் நீங்கள் எல்லாவற்றையும் செய்வீர்கள். இன்றைக்கு கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய சகோதரி Evangelist Sheela Rosario. God bless you all. Amen, amen, amen.